Bihar தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்ற மகத்தான வெற்றியின் அலை தமிழ்நாட்டிலும் வீசத் தொடங்கிவிட்டதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். கோவையில் இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர், தமிழகத்தின் சக்தி பீடமாக கோவை மாநகரம் திகழ்வதாகவும் நாட்டின் வளர்ச்சிக்கு கோவை ஜவுளித்துறை முக்கிய பங்காற்றி வருவதாகவும் கூறினார். தமக்கு விவசாயிகள் பச்சை நிற துண்டை சுழற்சி வரவேற்றதை காணும்போது பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்ற மகத்தான வெற்றி தமிழ்நாட்டிலும் வீசத் தொடங்கிவிட்டதை காட்டுகிறது என்றும் பிரதமர் தெரிவித்தார். உயிரி உரங்கள் மீதான ஜி எஸ் டி வரி குறைக்கப்பட்டதன் மூலம் விவசாயிகளுக்கு ஏராளமான பயன்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு வழிகளில் உதவி வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். பயிர்களின் பன்முகத்தன்மையை இயற்கை வேளாண் மூலம் மீட்டெடுக்க முடியும் என்றும் பிரதமர் வலியுறுத்தினார். தமிழ்நாட்டில் கம்பு, சாமை பயிர்களின் சாகுபடி காலம் காலமாக நடைபெற்று வருவதாகவும் ஊடுபயிர் சாகுபடி முறையை இந்தியா முழுவதும் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டார். இயற்கை விவசாயம்தான் இந்தியாவின் பாரம்பரியம் என்று குறிப்பிட்ட பிரதமர் மோடி, காலநிலை மாறுபாட்டிற்கு இயற்கை விவசாயமே நிரந்தர தீர்வு என்றும் தெரிவித்தார். இந்த மாநாட்டில் தமிழகம், புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள், இயற்கை வேளாண் விஞ்ஞானிகள், இயற்கை வேளாண் பொருட்களை விநியோகிப்போர் மற்றும் விற்பனையாளர்கள் பங்கேற்றனர். பிரதமரின் விவசாயிகள் நிதி உதவி திட்டத்தின் இருபத்தோராவது தவணை தொகை விடுவிக்கப்பட்டிருப்பதற்கு தஞ்சை விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இந்த தொகை சம்பா, தாளடி பருவ சாகுபடிக்கு மிகவும் பயனளிக்கும் என்று விவசாயிகள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
பாரத பிரதமர்களுக்கும் மத்திய அரசுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவிச்சுக்கிறேன். இது இப்போ இருபத்தி ஓராவது தவணை. இப்போ எனக்கு இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு. அப்போ இது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்திருக்கு.
பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சட்டமன்ற கட்சித் தலைவராக நிதிஷ்குமார் தேர்வு செய்யப்பட்டார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாஜக, ஐக்கிய ஜனதா தளம், லோக் ஜனசக்தி கட்சி, இந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா, ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா ஆகிய இருநூற்றி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் இணைந்து நிதிஷ்குமாரை தேர்ந்தெடுத்தனர். இதனையடுத்து பத்தாவது முறையாக நிதிஷ்குமார் முதலமைச்சராக நாளை பதவியேற்கிறார். பாட்னாவில் உள்ள காந்தி மைதானத்தில் நாளை பதவியேற்பு விழா நடைபெறுகிறது. இந்த விழாவில் பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள், கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். பதவியேற்பு விழாவினை முன்னிட்டு காந்தி மைதானத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தமிழகத்தில் பள்ளி மாணவிக்கு கூட பாதுகாப்பு இல்லாத அவல நிலை நிலவுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ராமேஸ்வரத்தில் தன்னை காதலிக்க மறுத்த பிளஸ் டூ பள்ளி மாணவியை இளைஞன் ஒருவன் கொலை செய்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். பள்ளி மாணவிக்கு கூட பாதுகாப்பு இல்லாத இந்த அவல நிலைக்கு யார் பொறுப்பு என்று கேள்வி எழுப்பியுள்ள அவர், பட்டப்பகலில் மாணவியை கொல்லும் அளவுக்கு குற்றவாளிக்கு துணிச்சல் எங்கிருந்து வந்தது என்று வினவியுள்ளார். தமிழ்நாட்டில் திமுக அரசின் அலட்சிய போக்கால் சட்டம் ஒழுங்கு மற்றும் பெண்களின் பாதுகாப்பு குழி தோண்டி புதைக்கப்பட்டதே இதற்கு காரணம் என்றும் அவர் கூறியுள்ளார். ஒவ்வொரு பொழுதையும் பெண்கள் அச்சத்துடன் கடக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு தலைக்குனிவு இல்லையா என்றும் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். வங்கக்கடலில் இலங்கை கடலோர பகுதிக்கு அப்பால் குமரி கடல் பகுதியில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மன்னார் வளைகுடா நோக்கி நகரக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அம்மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் மன்னார் வளைகுடா நோக்கி நகரக்கூடும். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி புதிதாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியும் உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் சில இடங்கள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, நாகை, தென்காசி உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் இன்றும் நாளையும் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று கூறப்பட்டுள்ளது.
பத்து லட்சம் ரூபாய் லாட்டரி எனக்கு.